வணக்கம் நண்பர்களே, நான் ஜோதிடர் ஜே ஜே. நாம் இப்போ வந்து இந்த வர தை மாதத்துக்கு ராசி பலன் பார்க்கலாம். முதல்ல எப்பவும் போல மேஷ ராசிக்கு பார்த்துடலாம். இந்த மாத கிரக அமைப்பு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு மூணாவது இடத்துல, அதாவது மிதுனத்துல குரு வக்ரமா இருக்காரு, அஞ்சுல கேது, ஒன்பதுல செவ்வாய், பத்துல புதன், சூரியன், சுக்கிரன், மூன்று கிரகங்களும் இருக்காங்க. மாதத்தின் அதாவது இருபதாம் தேதிக்கு அப்புறம் பதினோராம் இடத்துக்கு புதனும் சுக்கிரன் வருவாங்க. பதினொன்னுல அதாவது அங்க இருக்கிற ராகு கூட இவங்க சேருவாங்க. பன்னெண்டுல சனி பகவான் இருக்கார். ஏழரை சனியோட பாதிப்பு மட்டும்தான் இருக்க ஒழிஞ்சு மற்ற கிரகங்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கும். ஒன்றும் பெருசாக நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ முயற்சிகள் வந்து பலிதமாகிற டைம். இப்போ முயற்சிகள் ஜெயிக்கும், ஆனால் நீங்கள் அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணி ஆகணும். அதுபோக சகோதரர் இருந்தால் அவருக்கும் கொஞ்சம் பிடிச்சதை வாங்கி கொடுப்பீங்க, அவங்களுக்காகவும் கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. அது சுப செலவாகவும் இருக்கும். தொழில் நிலையில பரவாயில்லைங்க, மந்த நிலை இருக்காது, கொஞ்சம் முன்னேற்றம் காணப்படும். அதே போல கணவன் மனைவி உறவுகளும் நல்லா தான் இருக்கும். அஞ்சுல இருக்கிற கேது தாங்க கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துட்டே இருப்பாரு. குழந்தைகள் வழியிலையும் சரி, பூர்வீக சொத்துக்கள் இருந்துச்சுன்னா அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது வந்து இவ்வளவு சீக்கிரம் முடியாது. கேது பகவானோட மாற்றத்துக்கு அப்புறம் தான் அதெல்லாம் முடியும். பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் பிடிவாத குணம் காணப்படும். அந்த பிடிவாதத்திலிருந்து அவங்க கத்துக்குவாங்க சில விஷயங்களை. ஆஹ் எது தேவை தேவையில்லை அப்படிங்கிற முடிவு, அதாவது குழந்தைகளுக்கு என்ன தேவை தேவையில்லை, குழந்தைகிட்ட நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பா அமையும் இந்த கேது அஞ்சில் இருக்கிற டைம். மற்றபடி பேங்க் லோன் ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதில் பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஆஹ் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் பாசிட்டிவான முடிவுகளை கொடுக்கும் உங்களுக்கு. நடவடிக்கையில் அதாவது மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப கொஞ்சம் கோபமான வேகமான ஆட்கள், கொஞ்சம் நிதானம் குறைவான ஆட்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது செவ்வாய் இருக்கிற இடத்த பொறுத்து கொஞ்சம் மாறும். ஆனால் அந்த செவ்வாய் வந்து உங்க ராசி அதிபதியாகிய செவ்வாய் இப்ப குருவோட பார்வையில் இருக்கிறதுனால ஆஹ் ஓரளவுக்கு உங்களுக்கு நிதானமாக தான் செயல்படுவீங்க. அந்த நிதானமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பண வரவுல வந்துங்க லாபம் இருக்கும் நட்டம் இருக்கும் அப்படின்லாம் நட்டம் இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆஹ் ரெண்டுமே ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும் வச்சுக்கோங்களேன். பெருசா மிச்சம் பண்ண முடியாது, ஆனா அது வேணா உண்மை. அது போக சனி பகவான் பன்னெண்டுல இருக்கிறது தேவையில்லாத விரயங்களை கொடுப்பாரு. நரம்பு சம்பந்தமா, கால் பாதங்கள், அப்புறம் கால் சம்பந்தப்பட்டது, இது எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது எங்கேயும் அடிபடாம நிதானமா பார்த்து போயிட்டு வாங்க. சின்ன வயசு மேசராசிக்காரர்களுக்கு காதல் கொஞ்சம் கசப்பும் இப்போ, அதுவும் நல்லதுக்குன்னு எடுத்துக்கங்க. அதாவது எதா எல்லாத்தையுமே வந்து யோசிச்சு ஆஹ் முடிவெடுக்கிற டைம் உங்களுக்கு. அதனால நிதானமா யோசிச்சு செயல்படுங்க. உங்க அதாவது கொஞ்சம் அதுக்கு மேல இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெற்றோர்கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு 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 மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு நீங்கள் உங்களோட பெற்றோர்கிட்ட பேசுங்க. அதாவது சம்மதம் நீங்கள் கேட்கறது ஓகே, ஆனால் அவங்க பெ பெரியோர் வந்து பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும். அப்போ தான் லைஃப்பில் ஜெயிக்க முடியும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் இப்போ அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சியில் இறங்கிடாதீங்க, தப்பாக போயிடும். சில தேவைகள் உங்களை அந்த இடத்த நோக்கி போக வைக்கும், கல்யாணத்தை நோக்கி போக வைக்கும். ஆனால் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. மாதத்தின் பிற்பகுதியில் ஏதோ ஒரு வகைகள் உங்களுக்கு வருமானம் கொடுக்குங்க. அதாவது தை மாதம் இருபது இருபது நாள் கழிச்சு இருபத்தொன்னுலேருந்து முப்பது அந்த டைம் வச்சுக்கோங்களேன். நீங்கள் இங்கிலீஷ் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரியிலேருந்து ஜனவரி பதினஞ்சுலேருந்து பிப்ரவரி பன்னெண்டு வரைக்கும். அந்த பிப்ரவரி மாதம் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், ஸ்டார்டிங் நல்லா தான் இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட மூணு மூணு கிரகங்கள் பதினொன்றில் இருக்குது. பதினொன்றில் இருக்கிறப்போ எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பண வரவுக்கு தடை இருக்காது. ஏதோ ஒரு வகையில் பணம் கையில் புழங்கும் உங்களுக்கு. சனீஸ்வரன் வழிபாடு நீங்கள் செஞ்சாலும் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால முருகன் வழிபாடு தான். நீங்கள் அதுக்காக தூரமாக இருக்கிற கோயில்கள்லாம் நீங்கள் போகணும் அப்படிங்கிறது இல்லை. பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து வழிபாடு செய்யுங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஏழரை சனியோட பாதிப்புகள் ஆஹ் இருக்கு. நீங்க அந்த வழிபாடுகள்லாம் செய்ய செய்ய உங்க மனசு வந்து அமைதியாகி ஆஹ் நல்லபடியாக நடக்கும். அதாவது ஏழரை சனி அப்படிங்கிறது மூணு டைப்பா இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா? மங்கு சனி, பொங்கு சனி, போக்கு சனி அப்படின்னு மூணு டைப்பா சொல்றாங்க. அதாவது முதல் சுற்று முதல் முப்பது வருடத்துக்குள்ள வர்றது மங்கு சனி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வர்றது அடுத்து அதாவது முப்பதுல இருந்து அறுபது வயசுக்குள்ள வர்றது பொங்கு சனி, அறுபது வயசுக்கு மேல வர்றது ஆஹ் போக்கு சனி அப்படின்னு சொல்றாங்க. அந்த மங்கு சனி அப்படிங்கிறதுல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கத்துக்க செய்யும், க கற்றுக் கொடுக்கும். அப்போ வந்து கிட்டத்தட்ட அடி வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா வந்து ஆஹ் எல்லாத்தையுமே வந்து கஷ்டப்பட்டு தான் உன்னை கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்க லைஃபுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிய வைக்கிறது தான் அந்த மங்கு சனியோட வேலை. பொங்கு சனி அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த நல்ல தசைகள் நடந்துச்சு அப்படின்னா அந்த டைம்ல வர்ற சனியோட, அதாவது ஏழரை சனி வந்து கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தும். தசைகள் மோசமா இருந்தா மட்டும்தான் அந்த டைம்ல வந்து அந்த பொங்கு சனி வேலை செய்யாம அப்பவும் கஷ்டத்தை கொடுக்கும். ஏன் அப்படிங்கிறப்போ, ஏன்னா முதல் சுற்றுலயே உங்களுக்கு வந்து சனி பகவானோட அனுபவம் நல்லா ஆஹ் பார்த்துருப்பீங்க. அதனால உங்கள்கிட்ட ஆட்டோமேட்டிக்கா அந்த நிதானம் வந்துடும். முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசுல வர்ற ஆஹ் அந்த ஏழரை சனி வந்து கண்டிப்பா அந்த நிதான நிதானம் தான் உங்களை காப்பாற்றும். அந்த டைம்ல இருக்கிற அந்த நல்ல திசை நடப்பு உங்களை நல்வழிப்படுத்தும். கண்டிப்பா அது பொங்கு சனியாக தான் இருக்கும். அந்த டைம்ல வந்து நீங்க சொத்து வாங்குறது, உடல்நிலையில ஆரோக்கியம் மேம்படுறது, இது எல்லாமே நடக்கும். ஓகே நண்பர்களே, இந்த தை மாதம் ஆஹ் பொங்கலோடு சேர்த்து சிறப்பாக அமைய உங்களுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.